வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது நம் முன்னோர்கள் காலம் தொட்டு சகுனமும் மற்றும் வாஸ்து பலன் போன்றவை பார்த்தே வந்தார்கள். ஆனால் இவற்றில் மிக முக்கியமான சகுனமாக கருதப்படுவது பல்லி கத்தும் சகுனமே ஆகும். நம் முன்னோர்கள் காலம் தொட்டு ஏதாவது விசேஷ நாட்களிலோ அல்லது நாம் பூஜை செய்யும் போதோ பல்லி கத்தினால் அதை ஒரு அருள்வாக்காகவே எண்ணி மகிழ்ச்சி அடைந்தார்கள். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த பல்லி சகுனம் நம் வாழ்க்கையில் பெருத்த நன்மையே ஏற்படுவதாகவே இருக்கும். பொதுவாக நாம் பூஜை அறையில் பூஜை செய்யும் போது பல்லி கத்தினால் அது ஒரு நல்ல சகுனமாக எடுத்துக்கொள்ளலாம். மேலும் நாம் பூஜை அறையில் வைத்திருக்கும் படங்கள் பின்பும் சில சமயம் பல்லிகள் நிற்பதுண்டு. நாம் வேண்டுதல் வைக்கும் சமயம் பல்லிகள் வெளியே படத்தின் வெளியே வந்தாலோ அல்லது அங்கிருந்து சத்தம் கொடுத்தாலோ கண்டிப்பாக அந்த காரியங்கள் கைகூடி விட்டது என்றே நாம் மகிழ்ச்சி அடையலாம். ஆலயங்களுக்கு செல்லும் போதும் கருவறையில் நாம் பல்லியை பார்த்தாலோ அல்லது பல்லி சத்தம் விடுவது கேட்டாலோ மிகுந்த ஏற்றமடையும் நிலைமையே ஏற்படும். மேலும் ஏதாவது முக்கியமான வேண்டுதலை வைத்து நாம் கோவிலுக்கு சென்று இருக்கலாம். அந்த சமயம் இந்த பல்லியின் சத்தம் நாம் கேட்டோம் என்றால் அது ஒரு சுப பலனாகவே எடுத்துக்கொள்ளலாம். பல்லியை நம் முன்னோர்கள் தொட்டு ஒரு சிறந்த சகுன குறியீடாக வைத்துள்ளார்கள். மேலும் தீபாவளி அன்று நாம் பல்லியை பார்த்தாலே அன்றைய நாள் மிகவும் நிறைவுடைய நாளாக ஆகிவிட்டதாக கூறப்படுகிறது. மேலும் பல்லிகள் ரூபத்தில் நம் முன்னோர்களை வந்து ஆசிர்வதிப்பதாகவும் ஒரு சில கருத்துக்களும் உள்ளன. எப்படி இருந்தாலும் பல்லி நம் வீட்டில் வசிப்பதும் அது சத்தம் இடுவதும் நமக்கு மிகுந்த ஏற்றத்தை தருவதாகவே இருக்கும். அதுவும் மாலை வேளைகளில் நாம் விளக்கேற்றியவுடன் அந்த பல்லி கத்தும் சத்தத்தை கேட்டால் கண்டிப்பாக பிரச்சனைகள் தீர்வதோடு மகாலட்சுமி வாசம் செய்வதாகவும் கூறப்படுகிறது. இப்படி நமக்கு பல்லியால் கிடைக்கும் சகுனத்தை பார்த்து மிகவும் நன்மையும் ஏற்றமும் அடையலாம். நன்றி, வணக்கம்.